In Pasuram 20, Andal continues to request Krishna and Nappinnai to get up from their sleep. She also requests Nappinnai to give her Lord Krishna and other things required for the Vratam. When the devotees are shivering with sufferings, even if there are 33 crores devas, you are the Lord who is the first smart warrior to save them. So please get up, our honest Lord, who has all the abilities. You are capable of carrying your enemies to the extent that they start sweating when they think about you. Our faultless pure God, get up. O Nappinnai, you have soft heart, red lips and small hip. You are our goddess of wealth. Please get up. Along with your husband, please give us mirror, hand fan and other things which are needed for Margazhi Vratam.
33 அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலழாய். 33 அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலழாய். செப்பமுடையாய் திரள் உடையாய் செப்பமுடையாய் திரள் உடையாய் செற்றார்க்கு வேப்பம் கொடுக்கும் வேவலா துயிலழாய். வெப்பம் கொடுக்கும் வேவலா துயிலழாய். செப்பென்னமெல் முலை செவ்வாய் சிறு மருங்குள் நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய். செப்பென்னமெல் முலை செவ்வாய் சிறு மருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய். உக்கமும் தட்டொழியோ தந்துன் மணாளனை ஊக்கமும் தட்டொழியோ தந்துள் மணாளனே இப்போதே எம்மை நீராட்டலோ ரம்பாவாய். இப்போதே எம்மை நீராட்டலோ ரம்பாவாய். 33 அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயில்கழாய்.
In Tiruppavai20 அருள் தர கண்ணனை எழுப்புகிறாள் ஆண்டாள் பிராட்டி. 30 முக்கோடி தேவர்கள் இருந்தாலும் அவர்களுக்கு முன்பாக சென்று துன்பத்தால் நடுங்கும் பக்தர்களை காக்கும் மிடுக்குடைய வீரனே, உறக்கத்திலிருந்து எழுந்திரு. நேர்மை மிக்கவனே, ஆற்றல் உடையவனே, பகைவர்களுக்கு வியர்வை வருமாறு அவர்களுக்கு பயத்தை கொடுக்கும் குற்றமற்ற தூயவனே, எழுந்திரு. செப்பு கலசம் போன்ற மென்மையான மார்புகளும் சிவந்த உதடும் சிறிய இடையும் கொண்ட நப்பின்னை எனும் நங்கைக்கு கணவனே, எழுந்திருங்கள். பாவை நோன்புக்கு தேவையான விசிறி, கண்ணாடி ஆகியவற்றுடன் உன் கணவனான கண்ணனை எங்களுக்கு தந்து இப்போதே எங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆண்டாள் பாடுவதே செஞ்சுருட்டி ராகத்தில் அமைந்த Tiruppavai20 சாராம்சம்.